கன்னியம்மன் ஆலயம் கோயில் கும்பாபிஷேகம் தான் இருக்கிறோம். ஃபுல்லா லைவ் பார்க்க போறீங்க. இந்த லைவ் யார் ஸ்பான்சர் பண்றா அப்படிங்கிற பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலை அப்படிங்கிறவங்க வந்து ஸ்பான்சர் பண்றாங்க.
அதே மாதிரி தருணத்துல இந்த அம்பிகையை மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோட்சம் அப்படின்னா தனக்கே உகந்து
அடுத்தது வந்து நம்ம வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ் ஆர் சலூன் ராஜேஷ், ஓகேவா? பொட்டவாய்க்கல்ல இருக்கு. சலூன் கடை வச்சிருக்காப்புல. முதல் சா முதல் சாலை அருகில இருக்கு. அவங்க செல் நம்பர் வந்து தொண்ணூத்தி ரெண்டு தொள்ளாயிரம் அறுபத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி ஒன்பது, ஓகேவா? இந்த ரெண்டு பேரும் தான் ஸ்பான்சர் பண்றாங்க. ஃபுல் லைவ் பார்க்க போறீங்க. பதினொரு மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போது நம்ம எட்டு மணி வரைக்கும் சாமி விடுவோம். எல்லாமே நம்ம லைவ்ல பார்க்கலாம். சப்போஸ் அங்க டவர் கிடைக்கலன்னா நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு நான் அதை வந்து உங்களுக்கு நான் வந்து பத்து பத்து நிமிஷமா ப்ளே பண்ணலாம்னு இருக்கேன்.
என்ன அப்படின்னா சுந்தரமூர்த்தி நாயன்மார்ல சுந்தரமூர்த்தி
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு நானும் வந்து ஸ்பான்சர் வரேன் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என் நம்பர் வந்து nine four double eight five four nine eight six seven.
Sundaramurthy Nayanar
இந்த ரெண்டு கடை தான், பழமுதிர் சோலையும் அந்த சலூன் கடையும் தான் உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. இதுக்கப்புறம் நீங்க ஸ்பான்சர் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கேன். சப்போஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, nine four double eight five four nine eight six seven. கண்டிப்பா கோயிலுக்குள்ள போயிடலாம். ராஜேஷ் என்னோட ஃப்ரெண்டு தான் இது. வேற லெவலில் இருக்கும். ஃபுல்லா எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். மக்கள்கிட்ட தெளிவா கேட்போம் என்ன விஷயம் சொல்லிட்டு. ஆஹ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் கட் பண்ண வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இப்போ இப்போ வந்து காமிக்க போறேன்.
நம்ம எண்ணத்தை போட்டு குழப்பிக்கிறோம் அப்படின்னா
ஃபர்ஸ்ட்ல இருக்காரு காமி, இதுதான் ராஜேஷ். நான் ஃபுல்லா காமிக்கிறேன். இதுதான் என் ஃப்ரெண்டு ராஜேஷ். இவங்கெல்லாம் வந்து கோயில்ல முக்கியமானவங்க. இந்த கோயில்ல வந்து லைவ் பண்றதுக்கு எனக்கு வந்து ஸ்பான்சருக்கு பண்ணீங்க பண்ணி ஸ்பான்சர் பண்ணி பண்ணீங்க சொல்ல கோயில்ல உள்ள அதிகாரி அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா அந்த லைவ் சூப்பரா இருக்கும். உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வர முடியாதவங்க கூட கண்டிப்பா அந்த கோயில் ஃபங்க்ஷனை பார்க்கலாம். அப்படியே உள்ள போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பிரம்மாண்டமா இருக்கும். கட் அவுட் கம்மியா இந்த கட் அவுட்லாம் பயங்கரமா இருக்கு. லைவ் ஷூட்டிங் போடுவோம், நைட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. வேற லெவல்ல இருக்கும். ஃபுல்லா இப்போதைக்கு நான் வந்து ஃபுல்லா எல்லாமே என்ன கட் அவுட்ல வச்சிருக்காங்க மெயின் பாயிண்ட் ஆஃப் வந்து என்ட்ரன்ஸ்ல காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து உள்ள போயிட்டு கோயில் என்ன பண்றீங்க, என்ன விசேஷம் பண்றாங்க அப்படியே பார்க்கலாம். டைம் ஆயிட்டே இருக்கு.
அப்படி இந்த காலத்துல நம்ம எல்லாம் தரிசிக்க வந்திருக்கோம்.
ஆஹ் பாத்துட்டே இருக்கீங்க பாருங்க.
ரொம்ப அற்புதமான முறையில இந்த ஆலயங்கள் எல்லாம் அமைச்சு கும்பாபிஷேகமாக இருக்கு. நான் கும்பாபிஷேகம் பண்றதுங்கிறது அந்த கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாம் வந்து இங்க கலந்துருக்கோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பலன் அப்படின்னா, நம்மள மாதிரி சாதாரணமான நம்மள மாதிரி ஒரு சாதாரணமாக கஷ்டப்படக்கூடிய ஒரு நபர் அவர் வந்து தன்னுடைய ஜாதக ரீதியான மாலையை போடுங்க மூணு பேருக்கும் ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு பார்க்க.
ஓ அப்படி திருப்பி திருப்பி இப்படி இப்படி எடுத்துட்டு வாங்க.